தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஓம் குருபியே நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. ஓம் வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பாக குருமே தேவ சர்வ சர்வ. மக்களை நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விக்னேஸ்வர புரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ உச்சி பிள்ளையார் கோயிலில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கோயில் மிகவும் பழமையான கோயில். பாருங்கள் பாருங்கள் மக்களே, பாருங்கள். இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது வாங்க, தங்களால் முடிஞ்ச செய்யுங்க. நீங்கள் வந்து என்ன என்ன வேண்டுதல் பண்ணுறீங்களோ அனைத்து வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்கும். இந்த கோயில் வந்து கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க இருப்பதால் தங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு பொருள் உதவி ஏதாவது பண்ணுங்க. கும்பாபிஷேகத்துக்கு கொடுக்குறது ரொம்ப மகா புண்ணியம். அது அந்த கும்பாபிஷேகங்கிறது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரும். ஏதோ ஒரு உதவி தங்களால் முடிஞ்ச செய்யுங்க. இந்த கோயிலுக்கு வரதன் பலன்கள் நீங்கள் என்னென்ன காரியம் வேண்டுதலோ அனைத்து வேண்டுதலும் சிறப்பாக நடக்கும். திருமண தடையை நீங்கும், தோஷங்கள் பாவங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ஸ்ரீ உச்சி பிள்ளையார் கோயில். நீங்கள் வந்து இந்த உச்சி பிள்ளையார் பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து திருச்சிக்கு போகணும். நம்ம விக்னேஸ்வரத்தில் இருக்குது பாருங்கள் மக்களே, பாருங்கள். இந்த பிள்ளையார் எவ்வளோ வந்து சிரிச்ச முகத்தோட காட்சி இருக்காரு பாருங்கள். இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது வாங்க. இந்த பிள்ளையார் வந்து நிற்கிற கோலத்தில் இருக்கா பாருங்கள் மக்களே, பாருங்கள். இந்த கோயிலுக்கு தங்களால் முடிஞ்சதை ஏதாவது செய்யுங்க. இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறையாவது வாங்க.